ஹாய் நண்பா நண்பீஸ், மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் பயன்பெறக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஒரு ஜாக்பாட் செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் 1000 ரூபாய் வரலையே அப்படின்னு கவலையில் இருக்கிறவங்களுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு சூப்பர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். ரீசெண்டாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக விண்ணப்பிச்சவங்களில் தகுதியான 17 லட்சம் மகளிரை புதுசாக தேர்ந்தெடுத்து அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையிலே இப்போ ரீசெண்டாக தொடங்கி வைத்தார். இதோடு சேர்த்து இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1,30,00,000 பேர் இந்த திட்டத்தினால பயன்பெற்று வராங்க. அதுக்கப்புறம் விடுபட்டவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் பணம் வந்துச்சு, ஆனால் நான் தகுதியாக இருந்து எனக்கு வரவில்லையே, ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்ட்டு வருத்தப்படுறீங்களா? கவலைப்பட வேண்டாம். தர்மபுரியில் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னமும் தகுதி இருந்து பெண்கள் யாராவது விடுபட்டு இருந்தால் அவங்க உடனடியாக கோரிக்கை வச்சா நிச்சயமாக அவங்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படணும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உடனே தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டு மேல்முறையீடு பண்ணுங்கள். தகுதி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இது தவிர இன்னொரு முக்கியமான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் பார்த்தீங்கன்னா அதுக்கான தொகையை வந்து அப்போ 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அதை உயர்த்த பொறுத்தா சொல்லியிருக்காரு. அடுத்த வருஷம் சட்டசபை தேர்தல் வரதுனால தேர்தல் வாக்குறுதி அதை கொடுக்க போகிறாங்க. இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை வந்து 1500 ரூபாயோ இல்லை 2000 ரூபாய் வரைக்கும் உயர்த்த திட்டமிட்டு இருக்க தகவல் வெளியே வந்திருக்கு. இது வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுக்க போகிறத தகவல் வெளியே வந்திருக்கு. திமுக ஜெயிச்சு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தொகையை வந்து உயர்த்துவாங்க. அதுவும் வந்து உடனே உயர்த்துவாங்க கேட்டிங்கன்னா கஷ்டம்தான். மேபி வந்து அடுத்த வருஷம் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களுடைய பதவி காலம் முடிகிறதுக்குள்ளே அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து விடுபட்டிருக்கோ மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உடனே போய் மேல்முறையீடு பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.